நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தின் தலைவர் வை அதிசய பாண்டியன் சுயேச்சை வேட்பாளராக போட்டியிடுகின்றார். கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கத்தின் தலைவர் சிவந்திப்பட்டியைச் சார்ந்த வை அதிசய பாண்டியன் தனது ஆதரவாளர்களுடன் வேட்பு மனு தாக்கல் செய்ய நெல்மணிகளை அணிந்து மாட்டு வண்டியில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி வருகை தந்தார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தும் அதிகாரியும் நெல்லை மாவட்ட ஆட்சியருமான கார்த்திகேயன் அவர்களிடம் வேட்பு மனு தாக்கல் செய்தார். வை அதிசய பாண்டியன் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் பசுபதி பாண்டியனின் தீவிர விசுவாசியும் அவர் மறைந்ததற்கு பின் கருஞ்சிறுத்தை மக்கள் இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை நடத்தி தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களின் விடுதலைக்காக ஜாதி, மதம், இனம், மொழி பாராமல் தொடர்ந்து அச்சமூக மக்களின் மதிக்கத்தக்க ஒரு களப்போராளியாக வலம் வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அது வேற போகும்போது பொம்பளைகள் கூட கூட
மழை வெள்ளத்தால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். அது நிவாரணம் மாநில அரசு, மத்திய அரசு நிவாரணம் வழங்கப்படவில்லை. கனிம நிலம் தமிழகத்தில் மாநில அரசுகள் முற்றிலும் கொடுக்கப்படுகிறது. பக்கத்து மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கவும் அளவு. Okay sir.